மானின் கால்களைப் போல என் கால்களை திடப்படுத்தும். மானின் கால்களைப் போல என் கால்களை திடப்படுத்தும். நூனின் குமாரனைப் போல என்னையும் பலப்படுத்தும்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே, ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன், அவர் என் கால்களை மான்கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம், புதிய வருஷத்துக்குள்ளாக வந்திருக்கிறோம். அதற்கு இந்த வசனம் நமக்கு ஒரு பர்சனல் டிக்ளரேஷன், அதாவது தனிப்பட்ட விதத்திலே நம்முடைய வாழ்க்கையின் அனுபவமாக்கி கொள்ளுகக்கூடியதாக இந்த வசனம் காணப்படுகிறது. என் பலன், என் என்னை என்று சொல்லி அந்த என் என்கிற வார்த்தை மறுபடியும் மறுபடியுமாக வருகிறதை நாம் பார்க்கலாம். ஆம் பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது முதலாவதாக ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன். நம்முடைய கர்த்தர் எப்பேற்பட்டவர்? Is a sovereign Lord அல்லது லார்ட் காட் என்றும் சொல்லப்படுகிறது. எல்லா இறையாண்மை உடையவர். Is the author and the giver of strength. அவரே பலன், அவரே பலன் கொடுப்பவர். ஆகவே இப்பேற்பட்ட தேவன் என் பலனாக இருக்கும் பொழுது நான் இந்த வருடத்திற்குள்ளாக நான் தைரியமாக கடந்து செல்ல முடியும். இரண்டாவதாக அவர் என்ன செய்கிறார்? அவர் என் கால்களை மான் கால்களை போலாக்கி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே சொல்லப்பட்டிருக்கிற மான் ஆங்கிலத்திலே ஹைண்ட் என்று சொல்வார்கள். அதாவது சிவப்பு நிற பெண் மான். இது மிகவும் வேகமாக ஓடுமாம். ஆகவேதான் ஆண்டவர் அவ்விதமாக நம்முடைய கால்களை பலப்படுத்தும் பொழுது நாம் வேகமாக ஓடக்கூடியவர்களாக கர்த்தருக்குள்ளாக இந்த வருஷத்துக்குள்ளாக நாம் கடந்து செல்வதற்கு பலன் பெற்றவர்களாக இருக்க முடியும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். ஆம், நம்முடைய வாழ்க்கையினுடைய தரத்தை அவர் உயர்த்தி உயர்ந்த இடத்திலே நம்மை நடக்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். ஆகவே அந்த தேவன் மேல் நாம் நம்பிக்கை வைத்து அந்த தேவனுடைய பலனை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக இந்த வருஷம் நமக்கு ஆசீர்வாதமான ஒரு வருஷமாக காணப்படும். Hinds Feet on High Places என்று ஒரு அற்புதமான நாவல் ஒன்று இருக்கிறது. அதை ஹேனா ஹர்ன்வர்ட் என்பவர் உருவக கதையாக எழுதியிருக்கிறார்கள். அதிலே மச் அஃப்ரைட், மிகவும் பயம் என்ற ஒரு இளம் பெண் முக்கியமான கதாபாத்திரமாக உருவேற்கப்பட்டிருக்கிறார். அவர்கள் மிகவும் பயந்த நிலைமையிலே அவர்களோடு கூட அவர்களுக்கு துணையாக சாரோ அண்ட் சஃபரிங், அதாவது கஷ்டமும் துக்கமும் அவர்களோடு வருவதாக அது எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பெண் தன்னுடைய மேய்ப்பரிடத்திலே, நான் என்னாலே நடக்க முடியாது, என்னை தூக்கி செல்லுங்கள் உயரமான இடத்திற்கு என்று சொல்லி சொல்லும் பொழுது அந்த மேய்ப்பர் அவர் சொல்லுகிறார், நான் உன்னை தூக்கி சென்றால் உனக்கு மானின் கால்கள் உருவாக்கப்பட முடியாது, நீ நடந்து சென்றால்தான் உன்னுடைய கால்கள் மானின் கால்களை போல மாறும், அப்பொழுதுதான் நீ அந்த பலனை பெற்று உயரமான ஸ்தலத்திலே போய் நடக்க முடியும், கால் பதிக்க முடியும் என்று சொன்னாராம். ஆம், இது ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்ட ஒரு கதை. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தால் அது எல்லாம் நீங்க வேண்டும், அது ஒன்றும் எனக்கு இருக்கக்கூடாது என்று சொல்லி நினைக்காமல் அதன் மத்தியிலே நாம் பலன் பெற்று கர்த்தருடைய பலனை பெற்று கர்த்தருக்குள் பலன் அடைந்து நாம் உயரமான ஸ்தலங்களிலே நடப்பதற்கு ஆண்டவர் இந்த வருஷத்திலே நமக்கு உதவி செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் எங்கள் பலனாக இருக்கிறீர், நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் கால்களை மான் கால்களை போல மாற்றுகிறவராக இருக்கிறீர், நன்றி செலுத்துகிறோம். அது மட்டுமல்ல, நீர் எங்களை உயரமான இடங்களிலே நடக்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறீர். அந்த பாக்கியத்தை இந்த வருஷத்திலே எங்களுக்கு தாரும். நாங்கள் உமக்குள்ளாக பலப்படுத்தப்பட்டவர்களாக, உம்மிலே பலன் அடைந்தவர்களாக நாங்கள் நடந்து கடந்து செல்ல உதவி செய்யும். உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்துவதாக. இந்த நாளிலும் அந்த கிருபையை பாக்கியத்தை தாரும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.